தேமுதிக நிறுவன தலைவரும் தமிழ் திரையுலகின் அசைக்க முடியாத சூப்பர் ஸ்டாராக விளங்கிய கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் எழுபத்து மூன்றாவது பிறந்த தினம் இன்று. தமிழ்நாட்டில் பெரும்பாலான ஏழை எளிய மக்களுக்கு கலியுக கர்ணனைப் போல வாரி வழங்கிய வள்ளல் விஜயகாந்த் அவர்கள் கேப்டன் என்று பொதுமக்களாலும் திரையுலகத்தினராலும் கட்சி நிர்வாகிகளாலும் அன்போடு அழைக்கப்பட்டவர். வலது கை தருவது இடது கைக்கு தெரியாது என்பது போல அள்ளித்தந்த அந்த வள்ளல் ஒரு பொழுதும் தன்னை தன்னுடைய கொடையுள்ளத்தை வெளிக்காட்டிக் கொண்டதே இல்லை. பசியென்று வருவோருக்கு தட்டாமல் உணவளிக்கும் பாரி வள்ளலாக விளங்கிய கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் எழுபத்து மூன்றாவது பிறந்த நாளை முன்னிட்டு இன்று திருச்சிராப்பள்ளி மாவட்டம் ஸ்ரீரங்கம் சட்டமன்ற தொகுதியில் தேவி திரையரங்கம் அருகில் தேசிய முற்போக்கு திராவிடம் கழகத்தின் சார்பில் பொதுமக்களுக்கு மாபெரும் அன்னதானம் நடைபெற்றது. இந்த அன்னதான நிகழ்ச்சியில் மாநகர் மாவட்ட செயலாளர் பாரதிதாசன் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு அன்னதானத்தை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் தேமுதிகவின் மூன்றாவது வார்டு கழக நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு மறைந்த அண்ணல் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் புகழை போற்றி பாராட்டினர்.
வாழும் வள்ளல் கேப்டன் புரட்சி கலைஞர் அவர்களின் எழுபத்தி மூன்றாவது பிறந்த நாளை முன்னிட்டு இன்று ஸ்ரீரங்கம் பகுதியில் மாபெரும் அன்னதான கொடியேற்று விழா மற்றும் மாபெரும் அன்னதான நிகழ்ச்சியில் நடத்தி வருகிறோம். தொடர்ந்து திருச்சி மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் நாளைக்கு அன்னதானம், இலவச வேட்டி சேலை வழங்குறது, மாணவ மாணவியர்களுக்கு இலவச நோட்டு புத்தகம் வழங்குறது எல்லாம் பல்வேறு நிகழ்ச்சிகள் இருக்கிறது. வாழும் வள்ளல் கேப்டன் அவர்களின் எழுபத்தி மூணாவது பிறந்த நாளை கொண்டாடுறதுல மகிழ்ச்சி அடைவதோடு தொடர்ந்து நாங்கள் கடந்த நாற்பது ஆண்டுகளாக இந்த பணியை செய்து மட்டும் இல்லாமல் நாங்கள் வாழுங்காலம் வரை இந்த பணி தொடரும். இது ஒவ்வொரு எங்கள் தொண்டர்களின் நிர்வாகிகளுடைய சொந்த செலவில் தான் நாங்கள் இதெல்லாம் தொடர்ந்து செய்கிறோம். இது கேப்டனுக்காக கடைசி வரை இதை தொடர்ந்து செய்வோம். நான் பாரதிதாசன், திருச்சி தெற்கு மாவட்ட செயலாளர்.